லெமன் சாதம் எப்போவுமே எல்லார் வீட்லேயும் செய்வோம். ஆனால் அதை ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு விதமாக செய்வோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லெமன் சாதம் எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். செய்முறையை பார்க்க முன்னாடி லெமன் சாதம் செய்ய லெமன் சாறு தாளிக்கும்போது இப்படி சின்ன சின்ன டிப்ஸுகளை பயன்படுத்தி செய்வேன். அது என்னென்னா, லெமன் சாறு எடுத்து தாளிக்கும்போது கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சிட்டு சாறை கொதிக்க வச்சு இறக்கிட்டு சாதத்தோடு அந்த சாறை ஊற்றி பிசைஞ்சு வைக்கும்போது கொஞ்ச நேரத்தில் அந்த நிலக்கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே பொறு பொறுன்னு இல்லாமல் கொஞ்சம் சவு சவுன்னு இருக்கும். சிலருக்கு அந்த பருப்பு பொறு பொறுன்னு இல்லாமல் மெதுவாக இருந்தால் பிடிக்கும். சில பேருக்கு கடுக்கடுக்குன்னு இருந்தால் பிடிக்கும். அதனால் நான் எப்போவுமே எண்ணெயில் முதல்ல கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, நிலக்கடலை பருப்பை தனியாக வறுத்து எடுத்து வச்சுருவேன். இப்படி எடுத்து வச்சா சாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் பருப்புகளை எடுத்து சேர்த்துக்கிடலாம். அல்லது தேவையான பருப்புகளை மட்டும் வறுத்து எடுத்து வச்சிடலாம். அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தாளிக்கும் போது கடுகு, மிளகா வத்த, கருவேப்பிலை, இஞ்சி துண்டு, உப்பு போட்டு தாளித்து கொதிக்க வச்சு எடுத்தால் சாதத்துக்கு தேவையான அளவு அந்த சாறை எடுத்து நம்ம ஊற்றிட்டு அது கூட வறுத்து வச்ச பருப்புகளையும் தேவையான அளவு ஊற்றி எலுமிச்சம் சாதம் தயார் பண்ணலாம். இப்படி பருப்பு சேர்க்காம லெமன் சாறை தாளித்து செஞ்சு மீதி இருக்கிறத அல்லது கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டா எலுமிச்சம் சாதம் எப்போ செய்ய தோணுதோ அப்போயெல்லாம் அந்த சாறை எடுத்து கூடவே கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, நிலக்கடலை பருப்பு வறுத்து போட்டு சாதத்தோடு போட்டு கிளறி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ருசியாக இருக்கும். செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டா சோறு மட்டும் ஆக்கினா போதும், லெமன் சாதம் ரெடி ஆயிரும். இப்போ லெமன் சாதம் செய்கிறதுக்கு லெமன் சாறு தாளிக்கும் முறையை பார்ப்போம். நான் இன்றைக்கி நிலக்கடலை பருப்பு இல்லாதனால கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பு மட்டும் வறுத்து போட்டு லெமன் சாதம் செஞ்சுருக்கேன். பார்த்துட்டு இப்படி ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.